Kodaikanal Resort plots for sale. For more information, contact 76670 08999.
அந்த தமிழ் கடவுளுக்கு தமிழில் வந்து குடமுழுக்கு பண்ணணும் அப்படின்னு கேட்குறது வந்து தமிழர்களோட உரிமை. ஆனால் இவங்க வந்து அதை கிட்ட நெருக்கி போகும்போது தான் இவங்க யாருன்றது தெரியும். ஏன்னா இவங்க சமஸ்கிருதத்தை ஆதரிக்கிறவங்க, தமிழை ஆதரிக்கிறவங்க கிடையாது. தஞ்சை பிரகதீஸ்வரர் கோயில் அங்கே நடந்தது கடைசியாக வந்து சரி குடமுழுக்கு பண்ணிக்கோங்கன்னு கடைசியாக கொஞ்ச நேரம் ஒன்றா ஒதுக்குங்க அப்படின்னு ஏதோ பிச்சை போட்ட மாதிரி, தமிழுக்கு பிச்சை போட்ட மாதிரி பண்ணானுங்க. அதாவது இந்த தமிழர்கள் ஒரு அரசியல் தெளிவற்றவர்களாக இருக்கிறார்கள்னு தான் சொல்லணும். எதையுமே வந்து ஒரு கேள்விக்கு உட்படுத்தணும். சாய்பாபா இருக்கட்டும், எனக்கு தெரிஞ்ச ஒரு கோயிலை வந்து சாய்பாபா கோயிலாக மாற்றி விட்டாங்க எங்கள் ஏரியாவில். ஒவ்வொரு சாய்பாபா கோயிலுக்கு பின்னாடியும் தெலுங்கு ஆதிக்கம் இருக்குன்னு நான் சபையில் குற்றம் சாட்டுறேன். தோண்டி திரும்பி போனீங்கன்னா அங்கே ஒரு தெலுங்காரர் இருப்பார். அவர்
பிஜேபி இப்ப இங்க முருகர் மாநாடு நடத்துவதற்கான காரணம் என்ன தமிழ்நாட்டுல? சீமான் அதை எதிர்த்திருக்காரு.
ஒரு வேலையை வந்து நீங்கள் செய்யலைன்னா அது இன்னொருத்தன் செய்வான். இப்போ சென்னிமலை முருகன் கோயிலில் வந்து கிறிஸ்துவ ஆக்கிரமிப்பு நடக்க போச்சு. உடனே வந்து கிளர்ந்து எழுந்து போராடியது பாஜக. இப்போ உடனே வந்துட்டு சென்னிமலை முருகன் கோயிலில் எப்படா கிறிஸ்தவர்கள்லாம் உள்ளே போகலாம் அப்படின்னு கேட்டு இந்த நாம் தமிழர் கட்சி போராடி இருந்தால் அங்கே பாஜகவுக்கு வேலை கிடையாது. அப்போ இதெல்லாமே வந்து இந்த பாஜக வளர்ச்சிக்கு பயன்படுது. உண்மையிலே வந்து இந்த பாஜகவை வளர்ப்பவர்கள் இந்த 4 கட்சிகள். நீங்க அந்த நிலையை மாற்றாத வரைக்கும் நீங்களும் சேர்ந்து இந்த பாஜக வளர்ச்சிக்கு உதவுகிறீர்கள் என்று நான் குற்றம் சாட்டுறேன்.
இப்ப இந்த முருகர் பாஜக நடத்தக்கூடிய முருகர் மாநாட்டுக்கு பவன் கல்யாண் வந்து இந்த அறுபடை வீடுகளுக்கும் வரதா சொல்லியிருக்காரு. இவர் வரதோட நோக்கம் என்ன?
அவர் வந்து என்ன நினைக்கிறாருன்னா, கருணாநிதி ஜெயலலிதா செத்து போன உடனே இங்கே ஒரு வெற்றிடம் இருக்குது, அந்த வெற்றிடத்தை போய் நான் நிரப்பணும். அப்போ இவர்கள்லாம் வந்து இந்த மாதிரி வந்து நமக்கு என்ன, நமக்கு அது வந்துருமோ, உங்களுக்கு ஒன்றும் வராது, கடைசியில் ஓட்டும் வராது.
நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு தமிழர் முன்னேற்ற கழகத்திலிருந்து மரியாதைக்குரிய அதியமான் அவர்கள் வந்திருக்காங்க. சார் வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
திருச்செந்தூர்ல தமிழ் குடமுழுக்கு பண்ண சொல்லி இப்ப நாம் தமிழர் வந்து ஒரு கூட்டம் அறிவிச்சிருந்தாங்க.
இந்த போக்கு எப்படி பார்க்குறோன்னா, தமிழ்நாட்டில் வந்து ஒரு சாதாரண ஒரு விஷயத்துக்கெல்லாம் வந்து இந்த தமிழ்நாட்டை ஆள்கிற தெலுங்கர் முன்னேற்ற கழகம் எல்லாத்துலேயும் முட்டுக்கட்டையாக இருக்குது. அவங்க வந்து ஒரு முருகருக்கு இவங்க விழாலாம் எடுப்பாங்க. ஆனால் அதே இது வந்து ஒரு முருகர் வந்து தமிழ் கடவுள், அந்த தமிழ் கடவுளுக்கு தமிழில் வந்து குடமுழுக்கு பண்ணணும் அப்படின்னு கேட்குறது வந்து தமிழர்களோட உரிமை. ஆனால் இவங்க வந்து அதை கிட்ட நெருக்கி போகும்போது தான் இவங்க யாருன்றது தெரியும். ஏன்னா இவங்க சமஸ்கிருதத்தை ஆதரிக்கிறவங்க, தமிழை ஆதரிக்கிறவங்க கிடையாது அப்படின்றது. அதுதான் வந்து ஒவ்வொரு முறையும் நீதிமன்றம் போகிறது, அங்கே போய் அனுமதி வந்து கேட்டு வழக்கு போடுறது, இதெல்லாம் ஒரு சின்ன சின்ன வேலைக்கெல்லாம் வந்து ஒரு நீதிமன்றத்துக்கு போகிறதும், ஒரு கூட்டம் நடக்குமா நடக்காதான்ற மாதிரி வந்துட்டு ஒரு சூழலை சந்திக்கிறதும் வந்து ஒரு தமிழ்நாட்டை தமிழர் அல்லாதார் ஆளுவதோட விளைவுன்னு நான் கருதுகிறேன். மருதமலையில் நடந்தது, அப்புறம் வந்துட்டு தஞ்சை பிரகதீஸ்வரர் கோயில் அங்கே நடந்தது, கடைசியாக வந்து சரி குடமுழுக்கு பண்ணிக்கோங்கன்னு கடைசியாக கொஞ்ச நேரம் ஒன்றா ஒதுக்குங்க அப்படின்னு ஏதோ பிச்சை போட்ட மாதிரி, தமிழுக்கு பிச்சை போட்ட மாதிரி பண்ணானுங்க. இதான் இது எல்லாமே வந்து இவர்களுக்கு தமிழர் என்பது பிடிக்காது. இதை வந்து திராவிட நாடுன்னு மாற்றுறதுக்கு வந்து ஸ்டாலின் காரு முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு. அதோட தொடர்ச்சியை தான் அவங்க வந்து பட்டவர்த்தனமாக செஞ்சிட்ருக்காங்கன்னு நான் கருதுகிறேன்.
எல்லா அனைத்து சாதியினரும் அர்ச்சகராகலாம்னு சொல்லிட்டு ஒரு திட்டம் வந்தது. அதுல படிச்ச மாணவர் சங்கத்துல இருந்து இங்க முருகர் மாநாடு இங்க நடக்கும்போது அறுபடை வீடு மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கான்செப்ட் கொண்டு வராங்களாம். அறுபடை வீடு வந்து ஒரே இடத்துல காட்டுற மாதிரி ஒரு கான்செப்ட். இது வந்து ஆகம விதிக்கு அப்பாற்பட்ட, இது வந்து ஆகம விதிக்கு எதிரானது அப்படின்னு சொல்லிட்டு இந்த இதுல பயிற்சி பண்ணவங்க இப்ப குற்றம் ஒண்ணு வச்சிருக்காங்க.
அதுங்களுக்கு ஒன்றும் தெரியாது, ஆகம விதியாவது ஒன்றாவது நாங்கள் தாண்டா முருகனை கொண்டாடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஊரெல்லாம் சுற்றி ஒரு ஒரு விளம்பரத்துக்கு தான். உண்மையிலே வந்து முருகனுக்கு இவங்க வந்து முருகனை போற்றி வணங்குகிறார்கள் அப்படின்னா வந்து தமிழில் குடமுழுக்கு எல்லாம் ஒரு ஆரம்ப கட்டத்தில் எல்லா முருகன் கோயில்லையும் சமஸ்கிருதமே இருக்கக்கூடாது, ஒழிக்கணும் சமஸ்கிருதத்தை. அப்புறமா வந்து அந்த சுப்பிரமணியர் சாமி அப்படின்றத எடுத்துடணும், முருகர் மட்டும்தான் இருக்கணும்.
சுப்பிரமணிய சுவாமிங்கிறது அது
சுப்பிரமணிய சாமின்றதே வந்து உங்களுக்கு நம்ம தமிழில் கும்பிடுறது வந்து முருகர் தான். அந்த சுப்பிரமணியர்னு பேர் மாற்றினது கூட அது வந்து ஒரு இடைச்சொற்கள் தான், அதை வந்து எடுக்கணும், சரிங்களா? அப்புறம் வந்து நீங்கள் கோயில்களில் வந்து ஒரு பக்தி மயமாக அந்த ஆலய பகுதிகளுக்குள்ளே போயிட்டிங்கன்னா அது முழுக்க வந்து முருகனோட திருவடி பாடல்கள் பாடணும், ஒரு கந்த புராணம், அப்போ ஒரு பக்தி மயமாக வந்துட்டு அந்த முருகன் கோயில் காட்சி தரணும். ஆனால் இந்த தெலுங்கு ஆதிக்கவாதிகள் என்ன பண்ணுறானுங்கன்னா, வடபழனி கோயிலில் போயிட்டு சாய்பாபாவை கொண்டு வந்து வச்சுருக்காங்க. என்ன அப்போ இதெல்லாம் வந்து கேட்குறதுக்கு ஆள் இல்லைன்ற மாதிரி வந்து தடி எடுத்தவன் தண்டல்காரன்ற மாதிரி கடவுள் முருகர்கிட்டே இவங்க வந்து விளையாண்டுக்கிட்டு இருக்காங்க. அதனால் அவர் வந்து இந்த வரப்போகிற தேர்தலில் பயங்கரமான ஒரு சவுக்கடி கொடுத்து அவங்களை வீட்டுக்கு துரத்தி விட்டுருவாருன்னு நான் நம்புகிறேன். அதாவது இந்த தமிழர்கள் ஒரு அரசியல் தெளிவற்றவர்களாக இருக்கிறார்கள்னு தான் சொல்லணும். எதையுமே வந்து ஒரு கேள்விக்கு உட்படுத்தணும். ஒரு பிள்ளையார் கோயில் இருக்குது, அந்த பிள்ளையார் கோயிலில் அப்படியே வந்து ஒரு சாய்பாபா கொண்டு வந்து வைக்கிறாங்க. நீ சாய்பாபா வைக்கிறதுக்கு தனியாக ஒரு இடத்த வந்து உருவாக்கி நீ சாய்பாபாவை கும்பிட்டுக்கோ. ஏற்கனவே இருந்த பிள்ளையார் கோயிலில் உனக்கு எங்கன்னா தேவை இருக்குது அப்படின்னா வந்து இதை கேட்குறதுக்கு ஆள் கிடையாது. சாய்பாபா இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரிஞ்ச ஒரு கோயிலை வந்து சாய்பாபா கோயிலாக மாற்றி விட்டாங்க எங்கள் ஏரியாவில். வியாழக்கிழமை ஆனால் வந்து அன்னதானம் கொடுக்குறது. அன்னதானம்னா இந்த சுண்டல் அது இதுன்னு அங்கே ஒரு பெரிய கூட்டமாக இருக்கும்.
சாய்பாபா பஜனை எல்லாம் பாடுறது. வியாழக்கிழமை ஆனால் அவங்களுக்கெல்லாம் ஒரே கொண்டாட்டமாக இருக்கும். அப்போது என்ன ஆகும்னா, எந்த காரணத்துக்காக அந்த கூட்டத்துக்கு அந்த கோயிலுக்கு கூட்டம் வர்றதோ அதுவே அந்த பேராக மாறிடும். பிள்ளையார் கோயில் வந்து நாளடைவில் சாய்பாபா கோயிலாக மாறின கதை பல இடங்களில் நடந்திருக்குது. இன்னும் ஒரு திருவேற்காடில் பார்த்தேன் நான், எங்கேயோ ஒரு இடத்துல போயிட்டு வரும்போது ஒரு சற்று போட்டு ஒருத்தர் வந்து சாய்பாபா கோயில் கட்டியிருக்கிறாரு. சட்டரை திறந்தால் சாய்பாபா அதாவது ஒரு 10க்கு 10 கடையை அவர் கோயிலாக்கிட்டார். சரிங்களா? அப்போது இதெல்லாம் வந்து ஒரு கண்ணு எதிரில் ஒரு திணிப்புன்னு தான் நான் நினைக்கிறேன். நான் நமக்கு இருக்குது, முருகர் இருக்கிறாரு, ஈஸ்வரன் இருக்கிறாரு, இன்னும் வந்து வள்ளி இருக்காங்க, ஏகப்பட்ட சாமிகள் இருக்குது. என்ன ஏகப்பட்ட சாமிகள் இருக்குது. பெருமாள் இருக்கார், ஆண்டாள் இருக்கிறாரு, 1 2 சாமியாக இருக்குது. அப்போது 100 சாமிங்க இருக்குன்னா 101 வந்து கொண்டு வந்து இம்போர்ட்டட் பண்ணி கொண்டு வந்து இங்கே உள்ளே கொண்டு வந்து திணிச்சு மீதி 99ஐயும் வந்து இவங்க வந்து என்ன பண்ணுறாங்கன்னா அழிக்கிறாங்க. ஒவ்வொரு சாய்பாபா கோயிலுக்கு பின்னாடியும் தெலுங்கு ஆதிக்கம் இருக்குன்னு நான் சபையில் குற்றம் சாட்டுறேன். தோண்டி திருவி போனீங்கன்னா அங்கே ஒரு தெலுங்காரர் இருப்பார். அவர் இல்லாமல் இருக்கவே மாட்டார்.
பிஜேபி இப்ப இங்க முருகர் மாநாடு நடத்துவதற்கான காரணம் என்ன? தமிழ்நாட்டுல சீமான் அதை எதிர்த்திருக்காரு.
இல்லைங்க, இங்கே பார்த்தீங்கன்னா ஒன்று தெரிஞ்சுக்கணும். ஒரு வேலையை வந்து நீங்கள் செய்யலைன்னா அது இன்னொருத்தன் செய்வான். என்ன அங்கே வந்து திருப்பரங்குன்ற கோவிலில் போயிட்டு ஒரு பிரியாணி சாப்பிட்றாங்க இஸ்லாமியர்கள். அது வந்து தப்பு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தமிழ் தேசியம் பேசுகிற தலைவர் பேசணும். ஆனால் பிரியாணி சாப்பிட்டா உனக்கு என்ன அப்படின்னா அங்கே இருக்கிற அந்த முருக பக்தர்கள் யார் பின்னாடி போவாங்க சொல்லுங்கள்?
யாரை எதிர்க்கிறாங்களோ அவங்க பின்னாடி போவாங்க.
அதை எதிர்க்கிறவங்க பின்னாடி தானே போவாங்க. அவங்களுக்கு அங்கங்கே வந்து தர்கா இருக்கும்போது ஒரு கோவில் வந்து முருகர் கோயில் இருக்கிறதெல்லாம் மலை மேலே தான் இருக்கும். அந்த மலை மேலே வந்து அங்கே அந்த மலை மேலே வந்து உண்மையிலே சமூக நீதி, சமத்துவம், மதசார்பைன்னா என்ன தெரியுமா? இவங்க கும்பிட்ற இடத்துல இவங்க தொந்தரவே பண்ணக்கூடாது. அது மாதிரி இஸ்லாமியர்கள் ஒரு தொழுகை நடத்துகிற இடத்துல இந்துக்கள் யாரும் தொந்தரவே பண்ணக்கூடாது. கிறிஸ்தவர்கள் பண்ணுற இடத்துல இந்துக்கள் பண்ணக்கூடாது. கிறிஸ்தவர்கள் பண்ணுற இடத்துல இஸ்லாமியர்கள் பண்ணக்கூடாது. அவங்கவுங்க தொந்தரவு இல்லாமல் போயிட்டுருக்கணும். சரிங்களா? ஆனால் ஏதோ ஒரு பேரை சொல்லி அவங்க வந்து இப்போ வச்சது அப்போ வச்சதுன்னு சொல்லிட்டு அவங்க வந்து கும்பிடுவாங்களாம். அதுக்கு ஆதரவு. இப்போ சென்னிமலை முருகன் கோயிலில் வந்து கிறிஸ்துவ ஆக்கிரமிப்பு நடக்க போச்சு. உடனே வந்து கிளர்ந்து எழுந்து போராடியது பாஜக. இப்போது உடனே வந்துட்டு சென்னிமலை முருகன் கோயிலில் எப்படிடா கிறிஸ்தவர்கள்லாம் உள்ளே போகலாம் அப்படின்னு கேட்டு இந்த நாம் தமிழர் கட்சி போராடி இருந்தால் அங்கே பாஜகவுக்கு வேலை கிடையாது. புரியுங்களா? அப்போது நீங்கள் வந்து இந்த இந்துத்துவா வந்து நான் சொல்லுவேன், நான் இந்த பாஜக வளர்ச்சிக்கு 2 கட்சி பயன்படுதுன்னு சொல்லுவேன். ஒன்று வந்துட்டு திமுக, 3 கட்சின்னு சொல்லலாம். இன்னொரு கட்சி அதிமுக, இன்னொரு கட்சி நாம் தமிழர்.
நாம் தமிழரா?
ஆமாம். எப்படி சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, திமுகவை பொறுத்த வரைக்கும் இந்துக்கள் எக்கேடு கெட்டு போனான்னா, இந்துக்கள்னு சொல்லக்கூடாது, நம்மளாம் சைவர்கள், சரியா? சைவ மதத்தை பின்பற்றுபவர்கள் எக்கேடு கெட்டு போனா என்ன அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது பிரச்சனை வர்றது வரைக்கும் வந்து வேடிக்கை பார்த்து, ஒருத்தன் செத்தே போயிட்டான்னா கூட செத்து போன பிறகும் பிரச்சனை வரலையா, அப்படியே ஊற்றி மூடி மண்ணை போட்டு மூடிட்டாங்களா அப்படின்னு பார்த்துக்கிட்டு இருக்கிற கட்சி அது. ஆனால் அங்கே ஒரு பிரச்சனை வரப்போகுது, எப்படா நீ இப்படி பண்ணலான்னு தடுக்கிறதுக்கு ஆயத்தமாக இருக்கிற கட்சியாக அந்த இந்துக்களுக்குன்னு சொல்லிட்டு ஒரு கட்சியாக பாஜக இருக்குது, சரிங்களா? ஒரு நடுநிலையாக வந்து ஏய் இந்த இந்த மத பிரச்சனையெல்லாம் இங்கே கிளப்பக்கூடாது, யார் தப்பு பண்ணாலும் தப்பு தான் அப்படின்னு சொல்லிட்டு அதிமுக அந்த இடத்துல களத்தில் இறங்கணும். இறங்கிட்டா இங்கே பாஜகவுக்கு வேலை கிடையாது. களத்தில் இறங்கி அது வந்து இறங்கி அந்த சைவ மக்களுக்கு ஆதரவாக நிற்கும்போது அது என்னாகும் அப்படின்னா, இன்னும் வந்து சைவ மதத்தை பின்பற்ற மக்களோட வாக்கு வந்து அதிமுகவுக்கு கூடும். அது மத சார்புன்னு சொல்லிட்டு மத சார்பின்மை மின்மை அப்படின்னு சொல்லிட்டு நைஸாக வந்து துணியை தூக்கி மண்டையில் போட்டுட்டு ஓட்ட கண்ணால் பார்த்துட்ருக்கோம், ஏதாவது நடக்குதா அப்படின்னு. அந்த மாதிரி இதில் வந்து அதிமுக இருக்குது, சரிங்களா? இந்த சிறுபான்மையினர் மதத்தை சார்ந்தவங்க கோச்சிக்கிடுவாங்க. நீங்கள் சிறுபான்மையை பெரும்பான்மை அந்த வேலையே வேணாம், யாவன் தப்பு பண்ணாலும் தப்பு தான் அப்படின்ற ஒரு கொள்கையை வந்து ஏற்றுக்கிட்டோம்னா இங்கே வந்து மதத்துக்குள்ளே கலவரம் வராது. நீ தப்பு பண்ணால் தப்புப்பா, அது யாரா வேணா இரு அப்படின்றது இங்கே கட்டமைக்கணும்ல. அப்போது இந்த நாம் தமிழரும் என்ன தெரியுமா பண்ணோம், கிறிஸ்துவர்கள் கோச்சிக்கிடுவாங்களோ அப்படின்னு கொஞ்சம் பேக் அடிக்குது. சென்னிமலை முருகன் கோயிலில் அவன் புகுந்து விளையாடுறான், யார்? பாஜகக்காரன். இப்போ சொல்லுங்கள் என்ன, இங்கே வந்துட்டு இங்கே இருக்கிற இஸ்லாமியர்களுக்கு ஆதரவாக வந்து திருப்பரங்குன்றத்தில் சொல்கிறாரு சீமான். இப்போ அந்த இந்த ஒரு பெரும்பான்மையாக இருக்கிற மக்களோட ஒரு 85 விழுக்காடு இந்துக்கள், அவங்க வந்து சைவர்கள்னு வச்சுக்கோங்க. அவர்களை வந்து உங்கள் கூட்டுக்குள்ளேயே சேர்க்காத ஒரு அரசியலை வந்து அதை பற்றி கவலையே படாத ஒரு அரசியலை நீங்கள் பண்ணி என்னைக்கு வந்து பெரும்பான்மை மக்களோட வாக்கை வாங்க போகிறீங்க? அதிமுகவை ரொம்ப குறை சொல்ல முடியாது, சரிங்களா? இதில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரு முருகர் மாநாடெல்லாம் அண்ணன் சீமான் நடத்துவார், சரிங்களா? காவடியெல்லாம் தூக்கிட்டு போவார். ஆனால் வந்து திடீர்னு வந்து எங்கேயோ காஷ்மீர்லேருந்து 2 பேர் வந்து இஸ்லாமியர்களை கூட்டு வந்து கூட்டத்தில் உட்கார வச்சுருவார்.
அது தவறு இல்லையே. அது
தவறு தவறு இல்லைன்ற இல்லைங்க. நான் வந்து என்ன கேட்குறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு ஒரு அரசியல் புரிதல் இருக்கணும் அப்படின்னா, நான்லாம் சொல்கிறேன், நான் பெரும்பான்மை மக்களுக்கு இங்கே பாதிக்கப்பட்டால் பரவாயில்லைன்ற ஒரு அரசியல் இங்கே இருக்குது. இந்துக்களுக்கு எவ்வளோ கேவலம் நடந்தாலும் பரவாயில்ல, அவர்கள் சகிப்புத்தன்மை கொண்டவர்கள். இப்போ நம்ம பார்க்குறோம் இந்த காணொளிகள்லாம், அதாவது இஸ்லாமியர்கள் வந்து பேசுகிற காணொளிகள், சில கிறிஸ்தவர்கள் பேசுகிற காணொளிகள், அவர்கள் வந்து ஒரு கிறிஸ்தவ பாதிரியார் சின்ன பொண்ணை வந்து கெடுத்துருவார். அப்படிப்பட்ட விஷயங்கள் இங்கே பெரிய விஷயமா ஆகாது. ஆனால் ஒரு இந்து மத சாமியார் பண்ணிட்டாருன்னா அவரை மகனை நாட்டை விட்டே துரத்தி விட்ருவாங்க. புரியுதுங்களா? அந்த இந்து மதத்தை பற்றி பேசுகிறவரே அவர் தெலுங்கராக இருந்தால் அவர் இங்கேயே இருக்கலாம். ஜுக்கி வாசுதேவ் மாதிரி, என்ன ஜக்கி வாசுதேவ், என்ன அவர் தமிழராக இருந்தாருன்னா நித்யானந்த மாதிரி தெரு தெருவா ஓட வேண்டிதான். இப்போது இங்கே இந்த இதெல்லாம் வந்து இப்படியெல்லாம் இருக்குன்றதை புரிஞ்சுக்கிடணுங்க. புரிஞ்சுக்கிட்டு இது ஒரு மதசார்பற்ற ஒரு நாடு, Tamil Nadu ஒரு மதசார்பற்ற நாடு, சரியா? ஆனால் பெரும்பான்மை இந்துக்களுக்கும் சக மரியாதை கொடுக்கணும் என்ன. ஆனால் சிறுபான்மையினர்கள் மட்டும் ஓவராக வந்து கொடுக்குறது, இந்த பக்கம் வந்து இவன் கேடு கெட்டு போனானே அப்படின்ற ஒரு போக்கு இவர்கள் கட்டமைத்து வைத்திருக்கிறார்கள். வேறு இந்த திராவிட அரசியல் பேசினவங்க அதில் ஒரு பார்ட் அண்ட் பார்சலாக வந்து இந்த நாம் தமிழரும் போய் சேருது, சரிங்களா? நாங்கள் அப்படி இல்லை, பெரும்பான்மை மக்களுக்கு நாங்கள் வந்து விட்டு கொடுக்க மாட்டோம். இல்லை பெரும்பான்மையே மக்களே வேணாம், அதாவது வந்து அநீதி எங்கே நடந்தாலும் நாங்கள் கேட்போம் அப்படின்னு சொல்லிட்டா அது வந்து என்ன ஆகும்னா இந்த பாஜக வளர்றதுக்கு வழியே இல்லை. அப்போது புதுசாக வந்து நாம் தமிழர் கட்சி வந்து கொஞ்சம் வாக்குகளை பெறுற கட்சி, அந்த கட்சியும் வந்து இந்த இந்த இந்து மக்களுக்கு ஆதரவாக களத்தில் உங்களுக்காக நாங்கள் இருப்போன்ற மாதிரி செயல்படாது. சென்னிமலை முருகன் கோயிலாக போட்டோம் அப்படின்ற மாதிரி விட்டுரும். அப்போது இந்த பாஜக வந்து சந்தில் சித்து பாடுற மாதிரி அவன் அடித்து தூக்கி இங்கே இவனுங்கெல்லாம் இப்படி தான் இருப்பானுங்க, இதை வச்சு நம்ம வளர்ந்துடலாம், புரியுதா? நேராக எதிரி யார், திமுகன்னு சொல்லிட்டு எதிரி இந்த அதிமுகவும் கொஞ்சம் அப்படியே வந்து கொஞ்சம் சுமுத்தாக பாலிசி ஓட்டிக்கிட்டு இருக்கோம். ஒரு கராராக ஏய் நீ பண்ண தப்பு அப்படின்னு சொல்லாது. அப்போ இது எல்லாமே வந்து இந்த பாஜக வளர்ச்சிக்கு பயன்படுது. உண்மையிலே வந்து இந்த பாஜகவை வளர்ப்பவர்கள் இந்த 4 கட்சிகள். இதுதான் என்னோட கருத்து. உண்மையிலே வந்து உங்களுக்கு வந்து பாஜக வளரவே கூடாது. வளரவே கூடாதுன்னா உங்களுக்கு அதோட வியூகம் அமைக்கணும்ல. பாஜக வளர்ச்சியை தடுப்பது எப்படி,
அவங்க பண்றதெல்லாம் இவங்க பண்ணியிருக்கணும்.
புரியுதா? அந்த பாஜக வளர்ச்சியை தடுப்பது எப்படின்னு உங்களுக்கு வந்து திட்டம் இருக்கணும்ல.
எந்த திட்டம் இல்லாமல் சும்மா வந்து பேசிக்கிட்டே கிடந்தா எப்படிங்க?
ஆனா எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காரு இன்னைக்கு.
நான் கேட்குறேன், நான் இந்த போனதெல்லாம் போட்டோம். நாளைக்கு வந்து இந்த சைவ மதம் சார்ந்து ஒரு மக்களுக்கு ஒரு பிரச்சனை வந்துட்டால் அங்கே போயிட்டு முதல் ஆளாக போய் நிற்கணும். அது அதிமுக நின்னா அதிமுக கிரெடிட்டு, நாம் தமிழர் நின்னா நாம் தமிழருக்கு. என்ன நீங்கள் ரெண்டு பேரும் இந்த பக்கமே வரமாட்டீங்க. அவன் நேராக போயிடுவான், அவனுக்கு தான் அழைப்பும் வரும், என்ன இங்கே ஒரு பிரச்சனைண்ணே அப்படின்னு. நீங்கள் கூப்பிட்ற இடத்துல நீங்கள் இருக்கீங்களா? நான் கேட்குறேன், அவங்களுக்கு ஒரு பிரச்சனை ஒன்றுன்னா கூப்பிட்ற இடத்துல இருக்கீங்களா? முஸ்லீம்களுக்கு இஸ்லாமியர்களுக்கு ஒரு பிரச்சனை, கிறிஸ்தவர்களுக்கு ஒரு பிரச்சனைன்னா உடனே வந்து நாளைக்கு தலைப்பு செய்தி ஆக்குற அளவில் வந்துட்டு விசிகா இருக்குது, நாம் தமிழரும் பேசும், இந்த இதுவும் அதிமுகவும் பேசும். என்ன அவர்களுக்கு வந்து அந்த பெரும்பான்மையின இருக்கிற மக்களுக்கு ஒரு பிரச்சனைனா உடனே யார் அது அப்படின்ட்டு வர்றதுக்கு யார் இருக்கா? நீங்கள் அந்த நிலையை மாற்றாத வரைக்கும் நீங்களும் சேர்ந்து இந்த பாஜக வளர்ச்சிக்கு உதவுகிறீர்கள் என்று நான் குற்றம் சாட்டுறேன்.
இப்ப இந்த முருகர் பாஜக நடத்தக்கூடிய முருகர் மாநாட்டுக்கு பவன் கல்யாண் வந்து இந்த அறுபடை வீடுகளுக்கும் வரதா சொல்லியிருக்காரு. இவர் வரதோட நோக்கம் என்ன?
அவர் வந்து என்ன நினைக்கிறாருன்னா, இந்த கருணாநிதி ஜெயலலிதாலாம் செத்து போன உடனே இங்கே ஒரு வெற்றிடம் இருக்குது, அந்த வெற்றிடத்தை போய் நான் நிரப்பணும் அப்படின்னு சொல்லிட்டு அதை இது வந்து கிளம்பிச்சுங்க. அதில் தான் மக்கள் நீதி மய்யம்லாம் கிளம்பி புஸ்வானம் ஆயிடுச்சு. சரியா? அதுபோல் அவரும் இந்த பேட்டியில் என்ன நினைக்கிறாருன்னா, நாம் வந்து திமுக சரி கிடையாது, அதே நேரத்தில் வந்து பவன் கல்யாண் வந்து ஒரு இந்து மக்களுக்கு ஆதரவான ஒரு நபராக தான் அவரோட ஐடென்டிஃபிகேஷனை இங்கே கொண்டு வர்றாரு. என்ன இருக்கிற முருகன் கோயிலுக்கெல்லாம் போகிறது. இப்போ எடப்பாடி முருகன் கோயிலுக்கு போவார், சரியா? ஒரு காவடி தூக்கிட்டு ஊர்வலம் போவாரா? போகணுங்க.
அவர் ஏன் போனோம்?
இல்லை இல்லை, நீ அரசியல் பண்ணனா போகணும். அதாவது வந்து நீ அரசியல் தானே பண்ணுற, உனக்கு நான் இருப்பேன் அப்படின்ட்டு போகணும் நீ.
ஒரு நம்பிக்கை கொடுக்கும்.
ஆமாம், உனக்கு நான் இருப்பேன் அப்படின்ட்டு மொத்தம் அதிமுக காரனும் வந்து என்ன பண்ணணும், ஊர்வலம் போகணும். போனால் தான் வந்து நீ ஊர்வலம் கூட போக தேவையில்ல. சென்னிமலை மாதிரி வந்துட்டு இந்த திருப்பரங்குன்ற மாதிரி பிரச்சனை வரும்போது ஒரு நடுநிலையாக நீ போய் நிற்கணும். நீ ஊர்வலம் கூட போக தேவையில்ல. நீ ஊர்வலமும் போக மாட்ட, என்ன எது ஏன் எதிர்த்துன்னு கேட்க மாட்டேன். அப்போ அது யாருக்கு வந்து நல்லதாக முடியுது? நான் கேட்குறேன், நான் ஒரு கிறிஸ்தவர் வந்து ஏதோ ஒரு தப்பு பண்ணுறாரு, மதம் மாற்றுறதே தப்பு தான். என்ன ஒருத்தர் முன்னாடி ஏதோ ஒரு காரணத்தினால மதம் மாற்றினாங்க, இப்போ போயிட்டு நீங்கள் வா வான்னு சொல்லி கூப்பிட்டு மதம் மாற்றுறாங்கன்னா அந்த மத மாற்ற தடை சட்டம், அதோடு வந்து மதத்தை யாரும் மாற்றக்கூடாது. நான் அவனாக விரும்பி எங்கன்னா போகிறான்னா போய்க்கிட்டோம். என்ன அதை விட்டுட்டு அவனை போயிட்டு நீ வந்து இதுக்கு வந்துட்டேன்னா உனக்கு இதெல்லாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மாத்திர நிகழ்வு இன்னைக்கு வரைக்கும் நடந்துகிட்ருக்கா இல்லையா? இதை வந்து இந்த எடப்பாடி என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு? கிறிஸ்தவர்கள் முஸ்லீம் கூட மதம் மாற்ற மாட்டாங்க, கிறிஸ்தவர்கள் மதம் மாத்திர நிகழ்வு நடந்துக்கிட்டு இருக்குது. அதுக்கு சீமானோட கண்டனம் என்ன? நீங்கள் ரெண்டு பேரும் அமைதியாக இருப்பீங்க, இதுதான் சாக்குன்னு அவன் புகுந்து விளையாடுவான். என்ன இதெல்லாம் ஆய்வு பண்ணியிருக்கிற அந்த பவன் கல்யாண் இதை வந்து பாஜகவோட கூட்டணி வேற இருக்கிறோமா, நம்ம இங்கே வந்து இந்த சூழ்நிலையை பயன்படுத்தி இந்த இந்துக்களுக்கு வந்து கை கொடுக்குறதுக்கு எவனும் கிடையாதுங்க. என்ன நாம் வந்து ஹீரோ மாதிரி வேஷம் போட்டு பட்டை கிட்டையெல்லாம் அடித்து என்ன நாம் வந்து இவங்களுக்கான ஆளாக நம்ம வந்து காட்டி ஏமாத்திடலாம் அப்படின்ட்டு பாஜக போல் இன்னொரு பாஜக கிளம்பி வருது. இப்போ பலருக்கும் நீங்கள் இடம் கொடுக்குறீங்களே, வந்தவன் போனவனுக்கெல்லாம் இவர்கள் இடம் கொடுப்பதனால தான் வந்துட்டு இவர் வருவார், நாளைக்கு யோகி ஆதித்யாவா அவர் கூட வருவார், ஆல்ரெடி வந்திருக்கிறாரு.
ஆல்ரெடி வந்திருக்காரு ஒரு தடவை.
அவர் வந்து நான் தான் வந்து உத்தரப்பிரதேச முதலமைச்சர் அப்படின்ட்டு நான் ஒட்டுமொத்த முருகன் கோயிலுக்கும் போகிறேன்டா அப்படின்னோடனே வா ஊர்வலம் நான் நடந்து போகிறேன், அவங்ககிட்ட கையில் அரசு இருக்குது, இங்கே யார் தடுத்துருவா, யார் வந்து உங்களுக்கு இது பண்ணிடுவாங்க. அப்போது இங்கே இருக்கிறவங்க வந்து ஒரு நடுநிலை சரியான ஒரு சமத்துவமான ஒரு மதசார்பின்மை கடைப்பிடிக்கலை. அது எந்த சபையிலையும் நான் குறை சொல்லுவேன் நான். ஏன்னா எனக்கு எந்த அளவுக்கு வந்து திமுகவை பிடிக்காதோ, திமுக தெலுங்கர் முன்னேற்ற கழகம்னு சொல்லிட்டு எந்த அளவுக்கு பிடிக்காதோ அதே அளவுக்கு எனக்கு பாஜகவை பிடிக்காது. அப்போ அந்த பாஜக வந்து முன்ன எப்பயும் இல்லாத அளவுக்கு வளருதுன்னா அந்த வளர்றதுக்கான காரணம் எனக்கு தெரியுது. இப்போ இவர்கள்லாம் வந்து இந்த மாதிரி வந்து நமக்கு என்ன, நமக்கு அது வந்துருமோ, உங்களுக்கு ஒன்றும் வராது, கடைசியில் ஓட்டும் வராது. பெரும்பான்மை மக்களுக்கு நீங்கள் உதவிகரமாக நீங்கள் நிற்கலன்னா அதையும் சேர்த்து தள்ளிட்டு போய் அவன் ஒரு இந்து நாடாக மாற்றி விட்டு போயிட்டே இருப்பான் அவன் பாஜகக்காரன். நீங்கள் தலையில் துண்டை போட்டு போக வேண்டியதான்.
பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்துட்டீங்க. உங்கள் நேரத்திற்கும் கருத்துக்கும் நன்றி.
நல்லது.